Building doctor Aquasil crystalline என்பது வெளிப்புறத்தில் இருந்து உட்புறம் வரக்கூடிய நீர்க்கசிவினை தடுக்க உட்பகுதியில் அப்ளை செய்யக்கூடிய water proofing ப்ராடக்ட் ஆகும். தண்ணீர் தொட்டி, லிஃப்ட் பிட், கட்டிடங்களின் அடித்தளம், சம்ப் போன்ற அனைத்து இடங்களிலும் பயன்படுத்தலாம். Building doctor அக்வாசில் கிறிஸ்டலைனை ஒரு கிலோவிற்கு 200 ml தண்ணீர் என்ற விகிதத்தில் இயந்திரத்தின் உதவியோடு நன்கு கலக்க வேண்டும். சுத்தம் செய்யப்பட்டு நன்கு உலர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மேற்பரப்பில் கிடைமட்ட வாட்டத்தில் ஒரு கோட்டிங், செங்குத்து வாட்டத்தில் ஒரு கோட்டிங் என்று இரண்டு கோட்டிங் அடிக்க வேண்டும். முதல் கோட்டிங் அடித்து அந்த கோட்டிங் நன்கு உலர்ந்த பிறகே இரண்டாவது கோட்டிங் அடிக்கத் தொடங்க வேண்டும். இரண்டாவது கோட்டிங் அடித்து உலர்ந்த பிறகு பூச்சு பூசுவது அவசியம். சிறிய அளவிலான நீர்க்கசிவிற்கு மட்டுமே building doctor அக்வாசில் கிறிஸ்டலைன் ஏற்றது. Building doctor அக்வாசில் கிறிஸ்டலைனின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது.